Guys அனைவருக்குமே வணக்கம். மார்னிங் எல்லாருமே ககா போயிட்டு சிறப்பாக இருக்கீங்களா? அப்படி ஒரு சிறப்பான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. MI க்கு ஷாக் கொடுத்த CSK eleven நியூ இரண்டு என்றுங்க. மரண பங்கம் தான், அதாவது இனிமே வெற்றி தான் பங்கு. அந்த லெவலில் வந்துட்டு எம்எஸ் dhoni ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. CSK டீமோட அந்த கடைசியில் அந்த ஒன்று சொல்லுவாங்களேங்க, வடிகட்டும் போது இந்த தேவையில்லாத டீ தூளை வெளியே தூக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அசலெல்லாம் வந்துட்டு தூக்கி போட்டிருக்காரு என்றே சொல்லலாம் எம்எஸ் dhoni. ஏன்னா இனிமே வந்துட்டு CSK வெற்றி பெற்றே ஆகணும் அந்த கட்டாயத்தில் இருக்காங்க பிளே ஆஃப்குள்ளே போகணும்னா. ஏன்னா ஐந்து டீம் எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. ஓகே, ஐந்து டீம் எட்டு பாயிண்ட்ல இருக்கிறது இத்தனைக்கும் குறைந்த மேட்ச் தான் விளையாண்டுருக்காங்க. அதனால டெஃபினட்டா வந்துட்டு இனி வர்ற போட்டிகள் வந்துட்டு நம்ம ஜெயிச்சே ஆகணுங்க. ஏன்னா ஜிடி எட்டு பாயிண்ட், டெல்லி எட்டு பாயிண்ட், அண்ட் ஆர்சிபி எட்டு பாயிண்ட், விபிகேஎஸ் எட்டு பாயிண்ட், லக்னோ எட்டு பாயிண்ட், அடுத்து கேகேஆர் வேற வெயிட்டிங்ல இருக்கானுங்க. ஓகே, CSK நாலு பாயிண்ட்ல இருக்காங்க. இருந்தாலுமே நெட் ரன் ரேட் வந்துட்டு டவுன்ல இருக்கு. ஓகேவா, ஆஃப்ல போகணும்னா டெஃபினட்டா டெஃபினட்டா வந்துட்டு CSK இனி வரும் போட்டிகள் வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக ஜெயிக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எம்ஐயோட வர்ற சண்டே இரவு ஏழரை மணிக்கு போகிறாங்க. மதிய மேட்சும் பங்கமான மேட்சுங்க. Punjab and Royal Challenger. Punjab நேற்று வின் பண்ணாங்க பார்த்தீங்களா, வெறும் நூற்றி பதினோரு ரன் அடிச்சுட்டு ipl ஹிஸ்டரியில் டிஃபென்ஸ் பண்ணியிருக்கானுங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழலில் தான் CSK playing லெவனில் சில முக்கியமான நகர்வுகள் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. அதாவது Sheikh Rasheed ஒரு நபரை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்தார். நியூ நியூ பிளேயரை வந்துட்டு ஆட் பண்ணார், யங்ஸ்டர் பிளேயரை. அவர் வந்துட்டு வேற லெவல் பங்கம் பண்ணி ஜெயிச்சு கொடுத்தார் என்றே சொல்லாங்க. இந்த நகர்வை முதையே பண்ணியிருக்கலாம். ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு லூஸ் ஆயிட்டாருங்க. அவருக்கு லூஸ் பிடிக்க வச்சதே வந்துட்டு இந்த திருப்பாத்தி பைய, திருட்டு பைய, திருட்டு திருட்டு பையன் மாதிரி ஆடிக்கிட்டே இருப்பேன், களவாணி பையன் மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கோழி சங்கர் எதுக்கு தலையை ஆட்டான்னு விக்கு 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 விக்குன்னு ஆட்டுவான், ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ashwin பத்தரை கோடி, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு கோடியை செலவு பண்ணிட்டாங்க. அந்த இருபத்தஞ்சு கோடி வந்துட்டு போச்சுங்க, காசை வெட்டி போட்ட கதை தான். என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியல. போன மேட்ச் வந்துட்டு யூடியூபர் ashwin ஐ தூக்குனாங்க, யூனிக்கான வெற்றி கிடைச்சதுங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே, அந்த விஜய் சங்கரும் திருப்பாத்தியும் அவங்களையும் வந்துட்டு தூக்கி எறிகிறாருங்க. அண்ட் ஸ்டீஃபன் ஃபிளமிங் நிருபர்களை சந்திக்கும் போது சொல்லியிருக்காரு, இனிமேல் வெற்றி முக்கியம் பங்கு, திருப்பாத்திக்கு பதிலாக ராமகிருஷ்ணா கோஸ் விளையாட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா மாதேஸ் ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க இல்லையா, ருத்துக்கு ரீப்ளேஸ்மெண்டா. மேலும் பார்த்தீங்கன்னா ashwin வந்துட்டு ரூல்ட் அவுட்டு, ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்காருங்க. CSK டீமில் நான் விளையாண்டு அசிங்கப்பட்டதான் மிச்சம், நான் வந்துட்டு இந்த தொடர்லேருந்து விலகிக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு CSK வீரர்களும் டீம் மேனேஜ்மெண்ட் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சூழலில் ashwin வந்துட்டு வெளியே போகும் பட்சத்தில் ஒரு முக்கியமான பிளேயர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, kane williamson. ஏன்னா மிடில் வந்துட்டு ரன்னும் வரணும், சேம் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் பவுண்டரியும் அடிக்கணும். அதுக்கு ஆப்டான பிளேயர் வந்துட்டு kane williamson தாங்க. கேல் kane வில்லியம்சனை வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவரும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு kane williamson, அந்த மாதேஸ், ராமகிருஷ்ணா கோஸ் அண்ட் Sheikh Rasheed இந்த நாலு பேர் வரும் பட்சத்தில் டெஃபினட்டாக சிஎஸ்கேவோட வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. போதா குறைக்கு வந்துட்டு dhoni யும் செம்ம ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஆட்டநாயகன் விருது அவர் தாங்க வாங்கினாரு. அதனால வந்துட்டு CSK ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க.
டெஃபினட்டாக வந்துட்டு இனி வர்ற போட்டிகள் ஜெயிச்சு சிஎஸ்கே பிளே ஆஃப் வந்துட்டு உள்ளே போகலாம். ஏன்னா அந்த ரெண்டு பீடைகளை தூக்கியாச்சுனாலே டெஃபினட்டாக சிஎஸ்கே வின் பண்ணிருங்க. அந்த நகர்வை வந்துட்டு ஏழு மேட்சுக்கு அப்புறம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடியே சிந்திச்சு செயல்பட்டிருந்தாங்கன்னா சிஎஸ்கே எல்லாருக்கும் பாயிண்ட் டேபிளில் ஒரு அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே இருந்திருப்பாங்க. கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பட் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக பிளே ஆஃப்குள்ளே போவாங்க என்பது என்னோட நம்பிக்கை. நீங்கள் நம்புறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் பதிரனா பிளேயிங் லெவலில் விளையாடுறது பெட்டரா, இல்லை அவருக்கு பதிலாக வந்துட்டு நேதன் எல்ஸ் இருக்கார் இல்லையா, அவர் ப்ளே பண்ணுறது பெட்டரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.